ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. கல்கி அவர்கள் எழுதிய தியாக பூமி கதை கேட்கலாமா? கதம்ப கச்சேரி. குழந்தைகள் டிராமாதானேன்னு அவளுக்கெல்லாம் அலட்சியம் போல இருக்கு என்று சாரு கண்ணீர் நீர் ததும்ப உமாராணியிடம் சொன்னாள் அல்லவா? அவள் சொன்னது உண்மையாகவே இருக்கலாம். ஆனால் மியூசியம் தியேட்டரில் அன்று சாயங்காலம் 5 மணிக்கு வந்திருந்த கூட்டத்தை பார்த்தவர்களுக்கு குழந்தை சொன்னதில் நம்பிக்கை ஏற்படாது. அவ்வளவு கனதனவான்களும் சீமாட்டிகளும் தியேட்டரில் வந்து நிறைந்திருந்தார்கள். இவ்வாறு கூட்டம் சேர்ந்ததற்கு காரணம் குழந்தைகளின் கதம்ப கச்சேரியை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் மட்டுமல்ல என்பதை சொல்ல வேண்டும். அத்துடன் உமாராணியை பார்க்கலாம் என்று ஆசையும் சேர்ந்திருந்தது. உமாராணி 20 டிக்கெட் வாங்கி கொண்ட செய்தியை குழந்தைகள் போய் வாத்தியாரம்மாளிடம் சொல்ல, அவள் பள்ளிக்கூட நிர்வாகிகளிடம் சொல்ல, அவர்கள் நேரில் போய் உமாராணியை அழைத்துவிட்டு வந்தோடல்லாமல் நகரில் பிரஸ்தாபமும் செய்து விட்டார்கள். இந்த செய்தி பரவிவிடவே அன்று மாலை மியூசியம் தியேட்டரில் சென்னை நகரின் பிரசித்தி வாய்ந்த ஸ்திரீ புருஷர்கள் பெரும்பாலோரை காணும்படி இருந்தது. 5 மணிக்கு கச்சேரி ஆரம்பமாக வேண்டும். ஆனால் 5 அடித்து 10 நிமிஷம் ஆகியும் ஆரம்பமாகவில்லை. சாதாரணமாய் இந்த மாதிரி தாமதமானால் சபையோர் கைத்தட்டி ஆரவாரிப்பது வழக்கம். இன்று அப்படி ஒன்றும் நடக்கவில்லை. இன்னும் உமாராணி வரவில்லை, அவள் வந்தவுடன் ஆரம்பிப்பார்கள் என்று சபையோர் ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஒருவராவது மேடை பக்கம் திரை தூக்குவார்களா என்று கவனிக்கவில்லை. எல்லோரும் வாசற் பக்கமே பார்த்து கொண்டிருந்தார்கள். கடைசியாக வாசலில் ஏதோ கலகலப்பு சப்தம் கேட்டது. அடுத்த நிமிஷம் பள்ளிக்கூடத்தின் முக்கிய நிர்வாகியாகிய ராவ் சாஹிப் கஜகுல ஆஜானுபாகு அவர்கள் வழிகாட்டி கொண்டு வர, பின்னால் வக்கீல் ஆபத் சகாமையர் தொடர உமாராணி உள்ளே பிரவேசித்தாள். சொல்லி வைத்தாற்போல் சபையில் எல்லோரும் கரகோஷம் செய்தார்கள். உமாராணி கும்பிட்டு கொண்டே போய் முன்னால் தனக்காக போடப்பட்டிருந்த தனி சோஃபாவில் உட்கார்ந்திருந்தார்கள். உடனே திரை தூக்கப்பட்டது. ஜனகணமன என்ற தேசிய கீதத்துடன் கதம்ப கச்சேரி ஆரம்பமாயிற்று. புரோகிராமில் மொத்தம் 9 அங்கங்கள் அச்சிடப்பட்டிருந்தன. அவற்றுள் 3இல் சாருமதியின் பெயர் காணப்பட்டது. முதலில் சாருமதியின் பரதநாட்டியம், பிறகு கிருஷ்ணலீலா நாடகத்தில் சாருமதி கிருஷ்ண வேஷம், கடைசியில் சாருமதியும் யமுனாவும் ராதாகிருஷ்ண நடனம். ஒவ்வொரு தடவையும் சாரு மேடைக்கு வரும்போதெல்லாம் சபையில் நிசப்தம் குடிக்கொண்டிருக்கும். சபையோரின் கவனத்தை அவள் அவ்வாறு கவர்ந்து விடுவாள். சாரு உள்ளே சென்றதும் சபையில் கலகலப்பு ஏற்படும்.
பெரும்பாலோர் உமாராணி என்ன செய்கிறாள் என்பதை கவனிக்கத் தொடங்குவார்கள். இதற்காக சிலர் தலையை தூக்கி பார்ப்பதும் எழுந்து நிற்பதும் பின்னால் இருப்பவர்கள் அவர்களை அதட்டி உட்கார செய்வதும் சர்வ சாதாரணமாய் இருந்தது. ஆனால் உமாவோ இவை ஒன்றையும் கவனிக்கவில்லை. குழந்தை சாருவின் பரதநாட்டியத்தை பார்த்ததுமே அவளுக்கு மெய் மறந்து போய்விட்டது. நாட்டியம் முடிந்ததும் உமா பக்கத்தில் இருந்த வக்கீல் ஆபத் சகாயமையரை பார்த்து, இந்த குழந்தை எவ்வளவு நன்றாய் நாட்டியம் ஆடுகிறது பார்த்தீர்களா? முகத்தில் என்ன கலை! இந்த குழந்தை யார் என்று உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்டாள். எனக்கு தெரியாதே என்றார் வக்கீல். பிறகு, நீங்கள் மெட்ராஸுக்கு புதுசல்லவா, அதனாலே அப்படி தோணுகிறது. இந்த மாதிரி குழந்தைகள் நாட்டியம் செய்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் பாருங்கோ. என்னுடைய குழந்தைக்கு கூட நாட்டியத்தில் ரொம்ப டேஸ்ட், சொல்லி கொடுத்தா நன்னா வரும் என்று எல்லோரும் சொல்கிறா. ஆத்திலே கூட அடிக்கடி டான்ஸ் டீச்சர் வச்சு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்கிறா. ஆனால் எனக்கு என்னமோ இந்த பைத்தியக்காரத்தனமெல்லாம் ஒன்றும் பிடிக்கிறதில்லை என்றார். உமாராணி பிற்பாடு வக்கீலிடம் ஒன்றும் பேச்சு கொடுக்கவில்லை. மேடை மீதே கவனம் செலுத்த தொடங்கினாள். சாரு மேடை மீது இல்லாத சமயங்களில் அவள் எப்போது வருவாள் என்றே அவளுடைய மனம் சிந்தித்து கொண்டிருந்தது. அவள் வந்துவிட்டாலோ உமாவுக்கு பரவசமாய் இருந்தது. அவளுடைய ஒவ்வொரு சைகையும் பேச்சும் உமாவுக்கு மயிர்கூச்சம் உண்டாயிற்று. பராசக்தி குழந்தை. அன்றிரவு உமா குழந்தையின் நினைவாகவே இருந்தாள். தூக்கத்தில் சாருவை பற்றித்தான் கனவு. மறுநாள் பொழுது விடிந்த பிறகும் அந்த ஞாபகம் மாறவில்லை. இப்படிப்பட்ட குழந்தை பெற்ற பாக்கியசாலிகள் யாரோ என்று எண்ணமிட்டு கொண்டிருந்தாள். வக்கீலை விசாரிக்க சொன்னோமே, அவர் விசாரித்தாரோ என்னமோ தெரியவில்லையே என்று யோசித்தாள். காலை 9 மணி வரையில் தகவல் ஒன்றும் வராமல் போகவே டெலிஃபோனை எடுத்து வக்கீலை கூப்பிட்டாள். வக்கீல், யாரு? ஓஹோ, நீங்களா? நமஸ்காரம் என்றார். நேற்று ராத்திரி டான்ஸ் பண்ணின குழந்தையை பற்றி விசாரிக்க சொன்னேனே, விசாரிச்சீர்களா என்று உமா கேட்டாள். நீங்கள் ஒரு காரியம் சொன்னால் அதை நான் செய்யாமல் இருப்பேனா என்றார் வக்கீல். அப்படின்னா ஏன் உடனே தெரிவிக்கவில்லை என்றாள் உமா. இல்லை, விஷயம் அவ்வளவு அவசரமாக தோணலை, அதனால தான் மத்தியானம் வந்து நேரில் தெரியப்படுத்தலாம்னு என்றிருந்தேன். போகட்டும், இப்போத்தான் சொல்லுங்கள். வக்கீல் தொண்டையை கனக்கும் சத்தம் கேட்டது. என்ன சார், ஆர்ப்பாட்டம் பலமாயிருக்கே, இதுவும் கேஸ் விசாரணையா என்ன? நிஜத்தை சொல்றதுக்கு இவ்வளவு யோசனை என்னத்திற்கு?
யோசனை ஒன்றுமில்லை. வந்து பழம் நழுவி பாலிலே விழுந்ததுன்னு கேட்டிருக்கிறீர்களோ இல்லையோ? அதுக்கு என்ன இப்போ வந்தது? அந்த மாதிரி நேற்று ராத்திரி நீங்கள் போன உடனே தேட்டர்லேயே விசாரிச்சுட்டேன். விசாரிச்சதிலே ஒரு கல்லிலே 2 பழம் விழுந்தாப்புல ஆச்சு. விஷயத்தை சொல்லுங்க சார். அது தானே சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் முன்னே சம்பு சாஸ்திரின்னு ஒருத்தரை பற்றி விசாரிக்க சொன்னீங்களோ இல்லையோ? ஆமாம் என்று உமா சொன்னபோது அவள் குரல் கொஞ்சம் நடுங்கிற்று. குழந்தையை பற்றி விசாரித்ததில் சம்பு சாஸ்திரியையும் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த குழந்தை சாவடி குப்பத்தில் சம்பு சாஸ்திரிங்கிறவர் வீட்டிலே தான் இருக்காளாம். அவர் தான் கார்டியனாம். வேறு தாயார் தகப்பனார் கிடையாதாம். என்ன என்ன வக்கீல் சார், நிஜமாவா சொல்கிறேன்? நிஜமாக தான் சொல்கிறேன். அந்த சம்பு சாஸ்திரிங்கிறவரை கூட பார்த்தேன். நல்லா 1ஆம் நம்பர் மடிசஞ்சி பிராமணன். உமா தன் வாயுக்குள் இடியட் என்று அழுத்தம் திருத்தமாய் சொல்லி கொண்டாள். அது அந்த மனுஷர் காதில் விழுந்ததோ என்னவோ தெரியாது. உடனே அவள் உரத்த குரலில், இந்த சமாச்சாரத்தை நேற்று ராத்திரியிலிருந்து சொல்லாமல வச்சுட்டு இருந்தேல்? ரொம்ப பேஷ். அவர் எங்கே இருக்காருன்னு சொன்னேல் என்று கேட்டாள். சாவடி குப்பத்திலே. உமா டக்கென்று டெலிஃபோன் ரிசீவரை வைத்துவிட்டு விரைவாக கீழே இறங்கினாள். டிரைவர், டிரைவர், வண்டியை எடு, ஜல்தி என்றாள். வண்டி வந்ததும் சாவடி குப்பத்துக்கு போ, சீக்கிரம் என்றாள். டிரைவர் சிறிது தயங்கி, சாவடி குப்பம் எங்கே இருக்குங்க என்று கேட்டான். ஜில்லி ஜில்லி. சாரு அன்றிரவு நன்றாய் தூங்கவில்லை. 2-3 தடவை விழித்து கொண்டு, தாத்தா பொழுது விடுந்துடுத்தா என்று கேட்டாள். உமாவோ ராத்திரி தூங்கவில்லை என்று சொல்லலாம். வெகு நேரம் வரையில் குழந்தைக்கு என்னென்ன உடைகள் வாங்குவது, என்னென்ன ஆபரணங்கள் அணிவிப்பது, எந்த பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவது, எப்படியெல்லாம் வளர்ப்பது என்ற யோசனையில் ஆழ்ந்திருந்தாள். இரவு சுமார் 2 மணிக்கு தூங்கியவள் அதிகாலை எழுந்திருந்து பொழுது விடிய இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கும் என்று ஜன்னலாண்டை வந்து பார்த்தாள். சரி, வெள்ளி முளைத்து விட்டது. இன்னும் சற்று நேரத்திற்கெல்லாம் பொழுது விடிந்துவிடும். சாருவை அழைத்து வர வண்டி அனுப்ப வேண்டும் என்று எண்ணினாள். சாருவை விட்டு இனிமேல் என்னால் பிரிந்திருக்க முடியாது என்று உமா தீர்மானித்து கொண்டாள். அவளை இனிமேல் தன்னுடன் வைத்து கொண்டு தான் வளர்க்க வேண்டும். ஆனால் இந்த எண்ணம் எப்படி நிறைவேறும்? அப்பாவிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிடலாமா? அதை நினைத்தால் உமாவுக்கு பயமாய் இருந்தது. தன்னுடைய செய்கைகளை அவர் ஒப்புக்கொள்வாரா? பாவி பதிதை என்று நிராகரிக்க மாட்டாரா? எப்படியும் ஒன்று நிச்சயம், தான் யார் என்று தெரிந்தால் உடனே இனிமேலாவது புருஷனுடன் வாழ்ந்திரு என்று தான் உபதேசிப்பார். முடியாது, முடியவே முடியாது.
ஆகவே தான் யாரென்று அப்பாவிடம் தெரிவிக்கும் விஷயம் யோசித்துத்தான் செய்ய வேண்டும். பிறகு பார்த்து கொள்ளலாம். இப்போது குழந்தையை மட்டும் அழைத்து கொண்டு வந்துவிட வேண்டும். இது எப்படி சாத்தியம்? குழந்தையை நம்முடன் விட்டு வைக்க சம்மதிப்பாரா? ஏன் மாட்டார்? அவருக்கு என்ன பாதியதை குழந்தையின் மேல்? 6 வருஷம் வளர்த்தால் குழந்தை அவருடையதாகிவிடுமா? இந்த ஐஸ்வர்யத்தை எல்லாம் குழந்தைக்கு கொடுக்கிறேன், என்னோடு இருக்கட்டும் என்று சொன்னால் வேண்டாம் என்று சொல்வதற்கு இவர் யார்? போதும் போதும், என்னை இவர் வளர்த்து பாழுங்கிணற்றில் தள்ளினாரே, அது போதும். சாருவையும் வளர்த்து அப்படித்தானே செய்வார்? இம்மாதிரியெல்லாம் எண்ணி எண்ணி அவள் உள்ளம் அலைந்து கொண்டிருந்தது. கடைசியாக பொழுது விடிந்தது. வண்டியும் சாவடி குப்பத்துக்கு போயிற்று. கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் சம்பு சாஸ்திரியும் சாருவும் வசந்த விஹாரத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். உமா பங்களாவின் வாசலில் காத்திருந்து அவர்களை உள்ளே அழைத்துச் சென்றாள். பங்களா, தோட்டம் எல்லாவற்றையும் சுற்றி காட்டினாள். தோட்டத்தில் இருந்த புஷ்ப செடிகள் சாருவின் உள்ளத்தை கவர்ந்தன. அந்த செடிகளை விட்டு வருவதற்கே சாருவுக்கு மனம் வரவில்லை. கடைசியாக பங்களாவின் டிராயிங் ரூமில் வந்து உட்கார்ந்தார்கள். சாஸ்திரி உபச்சாரமாக, பங்களாவும் தோட்டமும் ரொம்ப அழகாயிருக்கு. மயன் மாளிகையிலே துரியோதனன் தரையை ஜலம் என்றும் ஜலத்தை தரை என்றும் நினைச்சுண்டு திண்டாடினானே, அந்த மாதிரி நானும் திண்டாடி போய்விட்டேன் என்றார். உமா, ஆமாம் சாஸ்திரிகளே, இவ்வளவு பெரிய பங்களாவிலே நான் ஒண்டிக்காரி தனியாய் இருக்கேன். எனக்கு எவ்வளவு கஷ்டமாய் இருக்கும் பார்த்துக்கோங்கோ என்றாள். அதற்கு சாஸ்திரி, உலகமே இப்படித்தான் இருக்குமா. சில பேர் இருக்க இடமில்லாமல் திண்டாடுறா, சில பேர் இருக்கிற இடத்தை என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திண்டாடுறா என்றார். சங்கம் ஒலித்தது. அந்த வருஷத்தில் பாரத நாட்டில் ஒரு யுக புரட்சி நடந்து கொண்டிருந்தது. 1000 வருஷங்களாக அறியாமையில் மூழ்கி சோம்பலுக்கு ஆளாகி வீரமிழந்து அடிமைத்தனத்தில் ஆழ்ந்திருந்த பாரத மக்கள் விழித்தெழுந்து கொண்டிருந்தார்கள். காந்தி மகானுடைய அகிம்ச மந்திரத்தின் சக்தியால் அவர்களை மூடியிருந்த மாயை ஒரு நொடியில் பளிச்சென்று விலகி போனது போல் இருந்தது. அவர்களை பீடித்திருந்த அடிமைத்தனைகளை படீர் படீர் என்று முறிந்து விழும் சப்தம் 4 பங்களாகளிலும் எழுந்தது. வீர சுதந்திரம் வேண்டி நின்றார். பின்னர் வேறொன்று கொள்வாரோ என்னும் ஆவேசம் தேசமெங்கும் உண்டாயிற்று. நாட்டின் விடுதலைக்காக ஜனங்கள் எந்த விதமான கஷ்டங்களையும் அனுபவிக்கவும் எவ்வித தியாகங்களையும் செய்யவும் தயாரானார்கள்.
தேசப்பணியில் உடல் பொருள் ஆவியை தத்தம் செய்வதற்கும் சித்தமானார்கள். அன்னையின் கைவிலங்குகளை தகர்க்க முயன்றவர்கள் அதே சமயத்தில் தங்களை பிணைத்திருந்த தலைகளையும் அறுத்தெறிந்தார்கள். உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி என்ற மடமை தகர்ந்தது. எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்திய மக்கள் என்னும் உணர்ச்சி பரவிற்று. ஒரு தன்னந்தனி மனுஷர் தள்ளாத கிழவர் கையில் கோல் ஊன்றி சத்தியமே ஜெயம் என்று சொல்லிக்கொண்டு சுதந்திர யாத்திரை தொடங்கினார். அவரை பின்பற்றி அந்த புண்ணிய வருஷத்தில் பாரத மக்கள் 1000, 10,000, லட்சம் என்ற கணக்கில் கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யார் சேருவீர் என்று பாடிக்கொண்டு கிளம்பினார்கள். இத்தகைய சுதந்திர சங்கநாதத்தின் ஒலி சாவடி குப்பத்துக்கும் வந்து எட்டித்தான் இருந்தது. சம்பு சாஸ்திரிக்கும் சில காலமாக மனதில் அமைதி கிடையாது. தேசத்தில் இப்படிப்பட்ட மகத்தான இயக்கம் நடக்கின்றது. என்னவெல்லாமோ ஆச்சரியங்கள், கனவிலும் எதிர்பாராத அற்புதங்கள் நிகழ்கின்றன. நாம் மட்டும் இந்த சாவடி குப்பத்தில் உட்கார்ந்து பொழுது போக்கிக் கொண்டிருக்கிறோமே என்ற தாபம் அவர் மனதில் அடிக்கடி உண்டாகும். அப்போதெல்லாம் முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல் இந்த ஆசைகளெல்லாம் நமக்கு எதற்கு? எவ்வளவோ பெரிய மகான்கள், வீர புருஷர்கள் எல்லாம் சேர்ந்து செய்யும் காரியத்தில் நாம் ஈடுபட்டு என்ன செய்துவிடப் போகிறோம்? நம்மால் என்ன முடியும்? ஏதோ இந்த சாவடி குப்பத்து ஜனங்களுக்கு நம்மளால் ஆன ஊழியம் செய்து கொண்டிருந்தால் அதுவே பெரிய காரியம் என்று எண்ணி மனசை சமாதானப்படுத்திக் கொள்வார். இந்த மாதிரி சம்பு சாஸ்திரி நினைத்ததற்கு அவருடைய இருதய அந்தரங்கத்தில் குழந்தை சாருவினிடம் கொண்டிருந்த அளவில்லாத அபிமானமும் ஒரு முக்கிய காரணம் ஆகும். ஒவ்வொரு சமயம் அவர் இது விஷயமாக தம்மை தாமே நிந்தித்து கொள்வதும் உண்டு. என்ன, உன்னை நீயே ஏமாற்றிக்கொள்ள பார்க்கிறாய்? உன்னை விட பலவீனர்கள் எத்தனையோ பேர் தேச சேவை செய்யவில்லையா? சிறைக்கு போகவில்லையா? உயிரையும் கொடுக்கவில்லையா? உனக்கு மட்டும் என்ன வந்தது? இந்த குழந்தை மேலுள்ள பாசத்தினால் தானே நீ வெளியே கிளம்பாமல் தேச பணியில் ஈடுபடாமல் உட்கார்ந்திருக்கிறாய் என்று அவருடைய ஒரு மனசு சொல்லும். உடனே இன்னொரு மனசு, ஆமாம், அதனால் என்ன? இந்த குழந்தையை பராசக்தி என்னிடம் ஒப்புவித்தாள். அந்த பொறுப்பை நான் எப்படி தட்டி கழிக்க முடியும்? வசந்த விஹாரம். உமாதேவியின் இருதய அந்தரங்கத்தில் இத்தனை நாளும் பொங்கி ததும்பிக் கொண்டிருந்த அன்பின் வெள்ளம் இப்போது கரை புரண்டோட தொடங்கியது. அந்த பிரவாகத்தில் அகப்பட்டு கொண்ட சாரு திக்குமுக்காடி போனாள்.
6 வருஷமாக குழந்தையை கைவிட்டிருந்ததற்கெல்லாம் இப்போது உமா ஒரேடியாக ஈடு செய்யலானாள். சாருவுக்கு விதவிதமான விலை உயர்ந்த உடைகள் வாங்கி குவித்தாள். பாதாதிகேசம் வரை நகைகளாக வைத்து இழைத்தாள். தினமும் 3 தடவையாவது குழந்தைக்கு புது புது அலங்காரம் செய்தாலொழிய அவளுக்கு திருப்தி உண்டாகவில்லை. முதல் தடவை இம்மாதிரி அலங்காரம் செய்து விட்டபோது சாரு, மாமி மாமி, தத்ரூபமாய் டிராமாவிலே வேஷம் போட்டுண்டாப்லேயே இருக்கே, இதற்கு என்ன வேஷம் என்று பேரு என்று கேட்டாள். இப்படியெல்லாம் பளபளப்பாக அலங்கரித்து கொள்வது டிராமாவில்தான் என்பது குழந்தையின் எண்ணம். உமாவுக்கு இந்த கேள்வி ரொம்ப வேடிக்கையாக இருந்தது. அவள் புன்னகையுடன், இது என்ன வேஷம்னா கேட்குற? இதற்கு சாவித்திரி பொன் வேஷம்னு பேரு என்றாள். அப்போது, சாரி, சாவித்திரி பொண்ணா? சாவித்திரி சத்தியவான் கதை எனக்கு தெரியும். ஆனால் சாவித்திரிக்கு ஒரு பொண்ணு இருந்ததா என்ன என்று கேட்டாள். ஆமாம், இருந்தது. அந்த கதையை உனக்கு இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன் என்றாள் உமா. சாருவுக்கு அலங்காரம் செய்து பார்ப்பதுடன் உமா திருப்தி அடைந்து மகிழ்ந்து விடவில்லை. அவளுடைய படிப்பையும் கவனித்தாள். சென்னையில் மிகவும் பிரசித்தி வாய்ந்த கான்வென்ட் ஸ்கூலுக்கு அவளை அனுப்பினாள். வீட்டில் அவளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வெள்ளைக்காரி ஒருத்தியை ஏற்பாடு செய்தாள். பங்களாவில் சாருக்கென்று ஒரு தனி அறை. குழந்தை உட்கார்ந்து படிக்கவும் புத்தகங்கள் வைத்து கொள்ளவும் மேஜை, நாற்காலி, பீரோக்கள் மட்டும் 500 ரூபாய்க்கு வாங்கப்பட்டன. சாருவுக்காக வாங்கிய விளையாட்டு சாமான்கள் 100 குழந்தைகள் விளையாடுவதற்கு போதுமானவை. சென்னை கடைகளில் எத்தனை விதவிதமான பொம்மைகள் உண்டோ அவ்வளவும் வந்துவிட்டன. அந்த பொம்மைகளுக்கு உடைகள் தைப்பதற்கே ஒரு தையற்காரனுக்கு வேலை சரியாக இருந்தது. பொம்மை குதிரையில் ஏறி குழந்தை சந்தோஷமாக விளையாடுவதை பார்த்த உமாவுக்கு நிஜ குதிரையையே வாங்கி கொடுக்க வேண்டும் என்று தோன்றிற்று. அவ்வளவுதான். மறுநாளைக்கு மட்டக்குதிரை ஒன்று வந்துவிட்டது. பெயர்தான் மட்டக்குதிரையே தவிர விலையில் மட்டமல்ல. 1200 ரூபாய். சாரு அன்று முதல் குதிரை சவாரி கற்றுக்கொள்ளத் தொடங்கினாள். சாரு ஒவ்வொரு விதத்திலும் சாவடிக்குப்பத்தில் இருந்ததை விட தன்னிடம் மேன்மை பெற வேண்டும் என்று உமா எண்ணினாள். பாக்கி எல்லாவற்றிலும் இந்த நோக்கம் நிறைவேறியது. ஆனால் குழந்தையின் நாட்டிய திறமையை பற்றி என்ன? அதை முன்னை காட்டிலும் மேன்மை பெற செய்ததற்கு தன்னால் என்ன செய்ய முடியும்? இந்த எண்ணம் உமாவுக்கு சங்கடத்தை அளித்தது. சாவடிக்குப்பம் பள்ளிக்கூடத்தில் குழந்தைக்கு நாட்டியம் கற்றுக் கொடுத்த வாத்தியார் அம்மாள் மீது உமாவுக்கு பொறாமை கூட உண்டாயிற்று. கடைசியாக அதற்கும் ஒரு யோசனை கண்டுபிடித்தாள். பரத நாட்டியமாவது ராதாகிருஷ்ண நடனமாவது அதெல்லாம் தோற்று போகும்படியாக குழந்தைக்கு இங்கிலீஷ் டான்ஸ் சொல்லிக் கொடுக்க தீர்மானித்தாள் உமா.
சாருவின் மனோநிலை எப்படி இருந்தது? உமாராணியின் பங்களாவில் அவள் தொடங்கிய புதிய வாழ்க்கை அவளுக்கு சந்தோஷமாய் இருந்ததா? சாவடி குப்பத்தை காட்டிலும் வசந்த விஹாரம் அவளுக்கு அதிகம் பிடிச்சிருந்ததா? வெளி தோற்றத்தை பொறுத்தவரையில் அப்படித்தான் காணப்பட்டது. புதிய வீட்டில் அவள் கண்ட புதுமைகள் எல்லாம் குழந்தைக்கு மிகவும் உற்சாகத்தை அளித்தன. காலையில் எழுந்ததும் தான் படுத்திருந்த வெல்வெட் மெத்தையையும் தலையணைகளையும் சாரு கையினால் தடவி தடவி பார்ப்பாள். பெரிய நிலை கண்ணாடிக்கு முன்னால் நின்று தான் செய்யும் சேஷ்டைகளைப் போலவே தன்னுடைய பிரதிபிம்பமும் செய்வதைக் கண்டு சிரிப்பாள். குளிக்கும் அறையில் ஷவர் பாத்தை திறந்துவிட்டு அதிலிருந்து சலசலவென்று ஜலம் கொட்டுவதை பார்ப்பதில் அவளுக்கு அளவில்லாத ஆனந்தம். எதிர்பாராத போது தன்மேலேயே அப்படி பொழிய ஆரம்பித்து விட்டால் விழுந்து விழுந்து சிரிப்பாள்.
குருட்டுக் கிழவன்.